Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயிறு சார்ந்த வர்மம். வயிறு சார்ந்த வர்மத்தில் என்னென்னா மோஷன் ப்ராப்ளம். அந்த மோஷன் ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறதுன்ற வர்ம புள்ளியை நான் காட்டுறேன். மோஷன் ப்ராப்ளத்துக்கான வர்ம புள்ளி அந்த லேகியமும் நீங்கள் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. லேகியம் எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த வர்ம புள்ளியும் செய்யணும். தொப்புலேருந்து மூணாவது விரல், அப்படியே கீழே நாலாவது விரல், சரிங்களா? இந்த இடத்துல வந்து மூத்திர காலம் வலது, இது லேசாக இப்படி சுற்றணும். சுற்றி விட்டுட்டு அதே மாதிரி அந்த பக்கம் குடல் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், இப்படி வந்து இப்படி வரும். அதனால் ஃபஸ்ட்டு இதை இறக்கி விட்டுட்டு இது வந்து யூரினை ஃப்ரீ ஆக்கும். இந்த பக்கம் பண்ணும்போது மோஷனை ஃப்ரீ ஆக்கும். இதே மூணு விரல் நாலு விரல் கீழே, இது வந்து உள்நோக்கி சுற்றணும். அப்புறம் இன்னொன்று வந்து கண்கலக்கி வர்மம். கண்கலக்கி வர்மம் வந்து அவங்கவுங்க செல்ஃபாக தான் செஞ்சுக்கணும். அது எங்கே இருக்குன்னா ஆசனவாய்க்குள்ளே இருக்குது. ஆசனவாய் இப்படி இருக்குதுன்னா இந்த ஓட்டையில் குத்தக்கூடாது. இந்த ஆசனவாயை லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சி இந்த பக்கம் பத்து சுற்று, இந்த பக்கம் பத்து சுற்று. Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயிறு சார்ந்த வர்மம். வயிறு சார்ந்த வர்மத்தில் என்னென்னா மோஷன் ப்ராப்ளம் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. அந்த மோஷன் ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறதுன்ற வர்ம புள்ளியை நான் காட்டுறேன். நிறைய பேர் வந்து சார் மோஷனே வரமாட்டேங்குது, டைட்டாக வருது, என்ன சார் பண்ணுறது அப்படின்றாங்க. ஏன் டைட்டாக வருது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? மோஷனுங்கிறது இலகி ஃப்ரீயாக வரணும். எப்போ டைட்டாக உங்களுக்கு மோஷன் வருதோ அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ரிவேர்ஸ் உள்ளே போகுதுன்னு அர்த்தம். இப்போ வாந்தி எடுக்கிறீங்க, சப்போஸ் என்றைக்கோ ஒரு தடவை வாந்தி எடுக்கிறீங்க, அந்த வாந்தி உங்கள் வயிற்றுலேருந்து தான் வருது. அதை டம்ளரில் பிடிச்சி குடிக்க சொன்னால் குடிப்பீங்களா? குடிக்க முடியுமா நம்மளால்? யோசித்தாலே மறுபடியும் கோபப்படுறது, ஆமாம் தானே? அதனால தான் இப்போ வந்து அதே மாதிரி தான் மோஷன் வரல அப்படின்னா மோஷன் வந்து தண்ணி கட்டின மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீயாக வெளியில் வரணும், மோஷனும் யூரினும் ஃப்ரீயாக வெளியில் வரணும். அது வரல அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் உள்ள அந்த தண்ணி கண்டென்ட் உள்ளெல்லாம் முதல்ல வெளியில் அப்படியே உள்ளே போகுது. உள்ளே போகும்போது அப்புறம் மோஷன் வந்து ரொம்ப டைட்டாகிடுது. ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மூணு நாளுக்கு ஒரு தடவை ஃப்ரீயாக அப்படியே வராமல் ரொம்ப டைட்டாக முக்கி முக்கி வருது. அதுக்கான வர்ம புள்ளியை நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்ணு சரியாக தெரியாது. கண்ணாடி பெரிய பெரிய கண்ணாடி நல்ல லென்ஸு பவர்ஃபுல்லாக போடுறவங்களெல்லாம் போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அவங்க இதை சரி பண்ணால் அந்த கண்ணு சரியாக போயிடும், சரிங்களா? இந்த தண்ணி மேலே அப்படியே ரிவேர்ஸ் போகிறதுனால முதல்ல போய் கண்ணை தான் மறைக்குது. அந்த கழிவுகள் போய் கண்ணை தான் மறைக்குது. கண்ணு ஃபஸ்ட்டு கெட்டு போகுது, அடுத்தடுத்த உறுப்புகள் அப்பப்பறம் கெட்டு போகுது. இந்த மோஷன் என்றைக்கு நம்ம வயிறை அந்த குடலெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கிறோமா பாதி வியாதியை சரி பண்ணிட்டோம்னு அர்த்தம், சரிங்களா? மோஷன் பரப்புறதுக்கான வர்மப்புள்ளி அந்த லேகியமும் நீங்கள் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. லேகியம் எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த வர்மப்புள்ளியும் செய்யணும்.
இல்லை இல்லை தொப்புலேருந்து மூணாவது விரல், அப்படியே கீழே நாலாவது விரல். சரிங்களா? இந்த இடத்துல வந்து மூத்திர காலம் வலது, இது லேசாக இப்படியே சுற்றணும், வெளிப்புறமாக இது சுற்றணும். சரிங்களா? மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இங்கே தொட்டிங்கனாவே கல் மாதிரி இருக்கும். இவருக்கு எந்த மோஷன் ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஃப்ரீயாக பஞ்சு மாதிரி இருக்குது. அவங்களாம் கல் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல குழந்தைக்கும் சரி பெரியவங்களும் சரி இப்படி சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு அதே மாதிரி அந்த பக்கம் குடல் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், இப்படி வந்து இப்படி வரும். அதனால் ஃபஸ்ட்டு இதை இறக்கி விட்டுட்டு இது வந்து யூரினை ஃப்ரீ ஆக்கும். இந்த பக்கம் பண்ணும்போது மோஷனை ஃப்ரீ ஆக்கும். இப்போ இந்த பக்கம் ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா இந்த மோஷன் அப்படியே ஃப்ரீயாக வந்துடும். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து அடைச்சிக்கும், மோஷன் இங்கே ஃப்ரீயாக வராதனால இங்கே அடைச்சிக்கும். அதனால் இந்த பக்கம் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் இந்த பக்கம் பண்ணணும். இதே மூணு விரல் நாலு விரல் கீழே. இது வந்து உள்நோக்கி சுற்றணும். சரிங்களா? இது உள்நோக்கி சுற்றணும். இது உள்நோக்கி இப்படி சுற்றும் போது இது இப்படி வரும். இது வெளிநோக்கி சுற்றும் போது இப்படி நல்லா வெளியில் வந்துடும். சரிங்களா? மூத்திர காலம் வலது, மூத்திர காலம் இடது. இது செய்யும்போது ஃப்ரீ ஆகிடும். அப்புறம் இன்னொன்று வந்து கண்கலக்கி வர்மம். கண்கலக்கி வர்மம் வந்து அவங்கவுங்க செல்ஃபாக தான் செஞ்சுக்கணும். அது எங்கே இருக்குன்னா ஆசனவாய்க்குள்ளே இருக்குது. ஆசனவாய் இப்படி இருக்குதுன்னா இந்த ஓட்டையில் குத்தக்கூடாது. இந்த ஆசனவாயை லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சி இந்த பக்கம் பத்து சுற்று, இந்த பக்கம் பத்து சுற்று. பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்களே குமிஞ்சிக்கிட்டு அந்த ஆசன வாயில் நல்லா இப்படி அழுத்தி இந்த பக்கம் பத்து சுற்று, இந்த பக்கம் பத்து சுற்று சுற்றுனீங்கன்னா நீட்டாக மோஷன் வந்து தண்ணி மாதிரி அப்படியே இழையணும் அப்படியே. சரிங்களா? இதெல்லாம் செய்யுங்க, எல்லோரும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸில் ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.